Meenakshi Faculty of Yoga Science and Therapy, BSc and MSc Yoga. Apply now.
அனைவருக்கும் வணக்கம். நான் நந்தினி. கோவையிலிருந்து சென்னைக்கு பயிற்சிக்காக வந்த 32 வயது பெண் மருத்துவர் லேப்டாப்க்கு சார்ஜ் போட்ட போது மின்சாரம் தாக்கி உயிரிழந்து போயிருக்காங்க. அந்த பெண்ணுடைய கணவர் உதயகுமார் ரொம்ப நேரமா ஃபோன் பண்ணி பார்த்திருக்காங்க. ஆனா அவங்களுடைய மனைவி எடுக்காத காரணத்தினால அவங்க தங்கியிருந்த ஹாஸ்டலுக்கு கால் பண்ணியிருக்காங்க. ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் கால் பண்ணிட்டு அவங்க ரொம்ப நேரமா ஃபோன் எடுக்கல, ரூம்ல என்னுடைய மனைவி இருக்காங்களான்னு போய் பாருங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்போது போய் பார்த்த போதுதான் சார்ஜரை கையில் பிடித்தவாறே வந்து இறந்து போய் கிடந்திருக்காங்க. இந்த சம்பவம் பாத்தீங்கன்னா அயனாவரத்துல நடந்திருக்கு. நாமக்கல் மாவட்டம் கீழ் வேலூரை சேர்ந்தவங்க saranitha, 32 வயதாகுது. பயிற்சி மருத்துவரான இவங்க Chennai கீழ்ப்பாக்கத்துல இருக்கிற அரசு மனநல மருத்துவமனையில பணியாற்றிட்டு இருந்திருக்காங்க. சரணிதாவுடைய கணவர் உதயகுமாரும் பாத்தீங்கன்னா கோயம்புத்தூர்ல இருக்கிற ESI மருத்துவமனையில பயிற்சி மருத்துவராக இருக்காரு. 6 வயதுல மகன் ஒருத்தரும் இருக்காங்க. Chennai கீழ்ப்பாக்கம் அரசு மனநல மருத்துவமனையில பயிற்சி பெற்று வந்த saranitha அயனாவரத்துல இருக்கிற சாய் உமன் ஹாஸ்டல்ல தான் வந்து தங்கியிருந்திருக்காங்க. இந்த நிலையில தான் நேற்று மாலை சரணிதாவுக்கு அவங்களுடைய கணவர் உதயகுமார் தொலைபேசியில கால் பண்ணியிருந்திருக்காரு. ஆனா அவங்க ரொம்ப நேரமா போனை எடுக்கவே இல்லை. இதனால பதற்றம் அடைந்த உதயகுமார் என்ன பண்றாருன்னா ஹாஸ்டலுக்கும் கால் பண்றாரு. அவங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ்க்கும் வந்து கால் பண்ணி சொல்றாங்க. அவங்க கூட பணிபுரியக்கூடிய கமலா அப்படிங்கிற ஒருத்தருக்கு வந்து தகவல் கொடுக்குறாங்க. இதனை அடுத்து saranitha தங்கியிருந்த அந்த அறைக்கு போயிட்டு பார்க்கும்போதுதான் அவங்க மூச்சு பேச்சு இல்லாம இறந்து கிடந்திருக்காங்க. உடனடியா போலீசாருக்கு தகவல் கொடுக்கப்பட்டிருக்கு. தகவல் அறிந்து அயனாவரம் போலீசார் அங்க சரணிதாவுடைய அறைக்கு வந்து பார்த்திருக்காங்க. அப்போதுதான் saranitha கையில பாத்தீங்கன்னா அந்த சார்ஜ் கேபிள வந்து பிடிச்ச மாதிரியே இறந்து போய் கிடந்தது தெரிய வந்திருக்கு. பொதுவாகவே நம்ம மின் சாதனங்களை கையாளும் போது ரொம்பவே கவனமா இருக்க வேண்டியது அவசியமான ஒன்று. ஏன்னா திடீர்னு மின்சாரம் தாக்கி ஏதாவது விபரீதம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே அதிகம். செல்போன்ல சார்ஜ் போட்டபடி பேசக்கூடாது அப்படின்னு சொல்றதுக்கு முக்கிய காரணமே அதுதான். திடீர்னு மின்சாரம் தாக்குறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறதுனாலதான். பெரும்பாலானோர் தினமும் இரவு நேரத்துலதான் வந்து செல்போனை நீண்ட நேரம் பயன்படுத்துவாங்க. செல்போனை வந்து சார்ஜ் போட்டுட்டு அப்படியே தூங்க போயிடுவாங்க. திடீர்னு இரவு நேரத்துல ஒரு கால் வந்தாலோ ஒரு மெசேஜ் வந்தாலோ உடனடியே என்ன பண்ணுவாங்கன்னா அந்த சார்ஜ் ஒயரை எடுக்காம அப்படியே செல்போன்ல பேசுவாங்க, மெசேஜ் பண்ணுவாங்க. அப்படிலாம் செய்யும் போதுதான் அந்த செல்போன் சார்ஜர் ஒயர்ல ஏதாவது ஒரு மின் கசிவு இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், திடீர்னு மின்சாரம் பாய்ந்து அந்த இடத்துலயே உயிரிழந்து போறதுக்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. இப்படி சமீபத்திய ஆண்டுகள்ல பல பேர் உயிரிழந்து போயிருக்காங்க. அதனாலதான் செல்போன்ல சார்ஜ் போட்டபடி பேச வேண்டாம் அப்படின்னுட்டும் செல்போனை ரொம்ப நேரம் சார்ஜ் போட்டு வைக்க வேண்டாம் அப்படின்னு அறிவுறுத்துறாங்க. செல்போன் மாதிரி தான் லேப்டாப்பும் கூட ரொம்பவே சிக்கலான ஒன்று தான். லேப்டாப்ல நம்ம சார்ஜ் போடுறோம் அப்படின்னா சுவிட்சை ஆஃப் பண்ணிட்டு தான் நம்ம ஒயரையே எடுக்கணும். சில நேரங்கள்ல அந்த ஒயர்கள்ல மின்கசிவு ஏற்படும் போது அது ஆளையே காலி பண்ணிடும். அப்படிதான் கோவையை சேர்ந்த டாக்டருக்கு Chennai யில நடந்திருக்கு. தன்னுடைய லேப்டாப்ல சார்ஜ் இல்லாததுனால சார்ஜ் போட்டுட்டே வந்து பயன்படுத்தலாம் அப்படின்னு நினைச்சிருக்காங்க. அதுக்காக அந்த ஒயர் எடுத்து பிளக் பாயிண்ட்ல சொருகும் போதுதான் எதிர்பாராத விதமா டாக்டர் saranitha அந்த மின் வயரில் மின்கசிவு இருந்ததன் காரணமா மின்சாரம் தாக்கி இறந்து போயிருக்காங்க. சம்பவ இடத்திலேயே வந்து அந்த சார்ஜ் ஒயரை கையில் பிடித்தபடிதான் வந்து அவங்க இறந்து கிடந்தா இருக்காங்க அப்படிங்கிறது வந்து தெரிய வந்திருக்கு. பொதுவாகவே வீடுகளில் மின்கசிவு ஏற்படக்கூடாது அப்படிங்கிறதுக்காக RCCB, residual current circuit breaker அப்படிங்கிற அந்த மின் பாதுகாப்பு சுவிட்சை வந்து அமைக்கணும். இந்த RCCB பார்த்தீங்கன்னா அந்த சுவிட்ச்கள் அமைக்கும் போது நம்ம வீட்டில் மின் வயர்களில் மின்கசிவு ஏற்படும் போது எர்த்து லீக் ஆகும். அதை கண்டுபிடிச்சு மின்சாரத்தை உடனடியே வந்து அது துண்டிச்சிடும். RCCB சுவிட்ச் மட்டும் நம்ம அமைச்சிருந்தோம் அப்படின்னா ஒயர்களில் தவறுதலாக மின்கசிவு ஏற்பட்டாலோ அல்லது தவறான ஒயரிங் காரணமாக மின்சாரம் ஒருத்தரை வந்து தாக்கக்கூடிய நிலை ஏற்படுது அப்படிங்கும்போது உடனடியாக வந்து மின்சாரம் துண்டிக்கப்பட்டுடும். RCCB இந்த சுவிட்சை பொருத்தினோம் அப்படின்னா மின்சாரம் தாக்கி யாருமே உயிரிழக்க மாட்டாங்க. உயிரிழப்பை தடுக்கிறதுக்கு இது ஒரு முக்கியமான பாதுகாப்பு அம்சம் அப்படின்னே சொல்லலாம். 2 போல் RCCB மற்றும் 4 போல் RCCBன்னு இரண்டு வகை RCCB இருக்கு. இந்த 2 போல் RCCB பார்த்தீங்கன்னா சிங்கிள் பேஸ் மின்சார கனெக்ஷனுக்கு வந்து பயன்படுத்துவாங்க. இதுவே 4 போல் RCCB பார்த்தீங்கன்னா 3 பேஸ் மின்சார கனெக்ஷனுக்கு வந்து பயன்படுத்துவாங்க. இந்த 4 போல் RCCBல பார்த்தீங்கன்னா நிறைய வகைகள் இருக்கு. வீட்டு ஒயர்கள்ல உள்ள வரக்கூடிய மின்சாரமும் வெளியேறக்கூடிய மின்சாரமும் சமமா இருக்கணும். அப்படி இல்லாம உள்ளே வரக்கூடிய மின்சாரம் வெளியே செல்லாமல் போனால் எர்த்து வழியா அது வெளியேறும். இதை கண்டறியக்கூடிய இந்த RCCB சுவிட்சுகள் பார்த்தீங்கன்னா சென்சார்ல அலாட் பண்ணி மின்சாரத்தை உடனே துண்டிச்சிடும். இதன் மூலமா ஒயரை யாராவது தொட்டாங்க அப்படின்னா மின்சாரம் தாக்கி இறக்க மாட்டாங்க. நம்ம வீடுகளிலும் இந்த RCCBயை பயன்படுத்துறது ரொம்பவே நல்லது.
Meenakshi Faculty of Yoga Science and Therapy, BSc and MSc Yoga. Apply now.